தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். வாஸ்து வகையில் பால்கனி அமைப்பு என்பது எந்த இடத்தில் வர வேண்டும் என்பது முக்கியம் கிடையாது. நிறைய பேர் சொல்லுவாங்க வாஸ்து நிபுணர்கள், பால்கனி வந்து உச்ச பகுதியில் தான் வரணும், வடகிழக்கு வடக்கு, வடகிழக்கு கிழக்கு, தென்கிழக்கு தெற்கு, தென்மேற்கு, அதாவது வடமேற்கு மேற்கு. என்னை பொறுத்தளவில் இதில் மாறுபட்ட கருத்து மாறுபட்ட கருத்து உள்ளவன். பால்கனி என்பது எல்லா இடங்களிலும் வரலாம். ஆனால் வடகிழக்கு வடக்கு கிழக்கில் வரும்போது எடையாக முடிந்துவிடும். அந்த பால்கனியை கொஞ்சம் எக்ஸ்டென்ஷன் செய்து வடமேற்கு மேற்கு வரையிலும் தென்கிழக்கு கிழக்கு வரையிலும் கொண்டு செல்கின்ற போது அது ஒரு யோகத்தை செய்கிற ஒரு பால்கனியாக இருக்கும். அதே சமயம் இந்த பால்கனி அமைப்பில் வாஸ்து நிபுணர்கள் சொல்கிற மனம் போன போக்கில் சொல்கிற விஷயங்களை எடுத்துக்கொள்ள வேண்டாம் என்பது என்னுடைய கருத்து. வாஸ்து வகையில் பால்கனி அமைப்பு என்பது நுழைகிற பகுதி உச்சப்பகுதியிலிருந்து செல்ல வேண்டும். அதாவது வடகிழக்கு வடக்கு, வடகிழக்கு கிழக்கு, தென்கிழக்கு தெற்கு, வடமேற்கு மேற்கு பகுதியிலிருந்து உள்ளே நுழைந்து அந்த பால்கனி என்பது தொடர்ந்து வீட்டோட கடைசி வரையிலும் சென்றாலும் கூட தவறு கிடையாது. அந்த அமைப்பை வீட்டிலிருந்து உள்ள அமைப்பாக ஏற்படுத்தி கொண்டு ஏற்படுத்தி கொண்டு அதை ஒரு ஒரு பொது பகுதியாக மாற்றி விடுவது கூட வாஸ்து வகையில் நல்லதுதான். ஆக பால்கனி பால்கனி அமைப்பில் ஒரு சில இட ஒரு சில இடங்களில் ஒரு சில இடங்களில் அமைக்கின்ற பொழுது அது எடையாக எடை இல்லாமல் முடிந்துவிடும். இதை கவனித்துக் கொள்வது நலம். நன்றி, வணக்கம்.